Vijaykanth அவர்களை வச்சு ஓட்டு வாங்கிடலாம்னு நினைச்சா அதை நானும் என்னுடைய கட்சிக்காரங்களும் ஏத்துக்கவே மாட்டோம். நடிகர் vijaykanth அவர்களுடைய மனைவி Premalatha இப்போ பேசிருக்காங்க. நடிகர் விஜய் இப்போ தவெகவுடைய தலைவரா மாறி இருக்காரு. அவருடைய கட்சிக்காக இப்போ ரீசெண்டா மதுரையில மாநாடும் நடத்திருந்தாரு. இந்த மாநாட்டுல பேசும்பொழுது vijaykanth அவர்களை பத்தி விஜய் சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. இதை பார்த்த பல கட்சியினரும் என்ன சொன்னாங்கன்னா, விஜயகாந்தை வச்சு இப்போ விஜய் ஓட்டு வாங்க நினைக்கிறார் போலன்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து Premalatha அவர்களும் இந்த விஷயத்தை பத்தி ஏதாச்சும் பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில இப்போ அவங்க ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க அதுல பேசும்பொழுது என்ன சொல்லிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் vijaykanth அவர்களை அண்ணன்னு சொல்றாரு, நாங்களும் அவரை தம்பின்னு தான் சொல்லுவோம், அது எங்களுடைய தனிப்பட்ட அன்பு. ஆனா விஜய் அவர்கள் விஜயகாந்தை வச்சு ஓட்டு வாங்கணும்னு நினைச்சாருன்னா அதை நாங்க கண்டிப்பா ஏத்துக்க மாட்டோம், எங்களுடைய கட்சியினரும் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் கருணாசும் என்ன பேசிருக்காருன்னா, விஜயுடைய மாநாட்டுல கூடின கூட்டத்தை நானும் 10 கோடி செலவு பண்ணா கண்டிப்பா என்னாலையும் கூட்ட முடியும். மாநாட்டுக்கு கூட்டம் வந்ததுனால மட்டும் நம்மளுக்கு ஓட்டு வந்துடும்னு விஜய் நினைச்சிட கூடாதுன்னு karunas அவர்கள் சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாநாட்டுக்கு வந்த எல்லாருமே எல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுட மாட்டாங்கன்னு karunas சொல்லிருக்காரு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான trending மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.